உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha vibe செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மைக் குளறுபடி அதுதான் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து அட்ரஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கும் என்ன ஒரு கனவு இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம போகக்கூடிய நம்ம தொகுதிக்கு, பிரச்சாரம் பண்ணக்கூடிய தொகுதிக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் வரணும், மக்கள் வந்து கை காட்டணும், மக்களுடைய குறைகளை நம்ம வந்து அங்கே போய் பேசணும், அவங்க நம்மளை பார்த்து சிரிக்கணும், கைதட்டணும் அப்படின்றது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு எண்ணமா வந்து இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டிவிகே அப்படின்ற கட்சி 2 வருஷம் தான் ஆகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில திருச்சி அந்த ஏர்போர்ட்ல இருந்து அந்த மரக்கடை பஜாருக்கு வர்றதுக்கு வந்து ஒரு 8 கிலோமீட்டர்னு சொல்றாங்க. அந்த 8 கிலோமீட்டர் அப்படின்றது ஒரு 15 நிமிஷத்துல வந்து சல்லுன்னு வந்து போயிட முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு 3 மணி ஆயிருக்கு. அந்த இடத்த அடையிறதுக்கே 5 மணி நேரம் ஆயிருக்கு. ஸோ இப்போ அந்த பர்டிகுலரான அந்த மரக்கடை பஜார்ல 10:35ல இருந்து 11 மணி வரைக்கும் பேச அனுமதி அப்படின்றது வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 1 மணிக்கு அரியலூர் போறதா திட்டமிட்டு இருந்தாங்க. போலீஸ் வந்து அங்கே நீங்க 1 மணிக்கு பேசலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. 4 மணிக்கு பெரம்பலூர் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஸோ இந்த 3 பகுதிகளை டச் பண்ணி பேசணும் அப்படின்றது தான் டிவிகேனுடைய அந்த ஃபர்ஸ்ட் பிளானாக வந்து இருந்தது. இப்படி பிளான் வந்து இருக்கும்போது முதல் மீட்டிங்கே அந்த மரக்கடை பஜாருக்கு வர்றதுக்கே 10 மணிலேருந்து 3 மணி நேரம், ஒரு 5 மணி நேரம் வந்து ஆயிருக்கு. அப்படிதான் வந்து ரீச் ஆயிருக்கு. இதில் வந்து பார்க்கும்போது டிவிகே டீமே வந்து பிளான் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை விட பல மடங்கு கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பல்லாயிரக்கணக்கு அப்படின்றது அந்த இடத்துல இருந்து ஏர்போர்ட்ல இருந்து அந்த மரக்கடை பஜார் வரையும் போகும்போது அது பல லட்சங்களா மாறி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா காலையில 4 மணில இருந்தே பெண்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஸோ ஒரு ஃபேமிலி ஃபேமிலியாக கூட்டம் கூட்டமாக வந்து நின்னாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ புதியதாக ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு, ஏன்னா ஒரு ஸ்டேட் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அந்த காம்படிட்டிவ் அரசியல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி காம்படிட்டிவாக அரசியல் அப்படின்றது இருக்கும்போது புதியதாக ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு இவ்வளவு கூட்டம் அப்படின்றது. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கே திருச்சியிலே இவ்வளவு கூட்டம் அப்படின்னா இப்போ கன்னியாகுமரிக்கெலாம் ஒரு 10-15 வருஷமா நடிக்கிறதுக்கு கூட போல, ஷூட்டிங் கூட கன்னியாகுமரிக்கு போல விஜய் அவர்கள். அப்படி இருக்கும்போது இந்த கன்னியாகுமரியில இன்னும் கூட்டம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேரளா பார்டர்ல இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் இன்னும் மக்கள் அதிகமாக கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இது நாள் வரைக்கும் இவர் பனையூர்ல இருக்காரு, பனையூர் பண்ணையாரு, வெளியவே வரமாட்டாரு, வெள்ள நிவாரண நிதியை கூட ரூமுக்குள்ள கூப்பிட்டு கொடுக்குறாரு, மக்களை சந்திக்கிறதுக்கு பயமா அப்படின்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி கேள்வி கேட்கும் போது முதல் மாநாடு நடத்த முடியுமான்னு கேட்கும் போது முதல் மாநாடு டிவிக்கே ஒரு புதிய கட்சி நடத்துனாங்க சக்சஸ்ஃபுல்லா. அப்புறம் மதுரையில மாநாடு அப்படின்றதும் சக்சஸ்ஃபுல்லா வந்து நடத்துனாங்க. ஆனா இங்க ஒரு பிரச்சாரம்னு வரும்போது கூட்டம் வந்து பார்க்கறதுக்கு தான் வரும், அதுவும் பெரிய அளவில் வராது அப்படின்னு பேசப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை மட்டும் தான் வராரு, வீக்கெண்ட் அரசியலா அப்படின்னு கேட்கும்போது இந்த சனிக்கிழமை ஸ்ட்ராட்டஜி எதற்காக டிவிகே பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அன்னைக்கு வந்து லீவாக இருப்பாங்க, காலேஜ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லீவாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு லீவு இருக்கும்போது போனால் அவங்க வந்து சஃபர் ஆக மாட்டாங்க. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியோ இல்லை ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களோ சஃபர் ஆக மாட்டாங்க. ஸோ அப்போ வாரத்தில் 7 நாளில் ஒரு நாள் அப்படிங்கும்போது சனிக்கிழமை அப்படிங்கும்போது மற்ற நாட்களை விட இது பெட்ரு.
அப்படின்றதுக்காக தான் டிவிகே வந்து இப்படி பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இது டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் 15 சனிக்கிழமை ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓவரால் இந்த பிளான் தான் இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ கூட்டம் அப்படின்றதும் சரி, இந்த சனிக்கிழமை ஸ்ட்ராட்டஜின்றதும் சரி, எல்லாமே சூப்பர் தான். ஆனால் இந்த பரந்தூரில் இதே மாதிரி போய் பேசும்போது இந்த மைக்கெல்லாம் வந்து அவ்வளோ கிளியராக வந்து இருந்துச்சு. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து எங்கள் அப்பா வந்து சொல்லுவார், கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு கட்சி தலைவர் பேச போறாருன்னா ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க டக்குன்னு வந்து எல்லா இதே சிக்னலையும் கட் பண்ணிடுவாங்க, ஒரு சில நேரம் அப்படி நடக்கும், பவர் கட் நடக்கும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி எதுவும் நடந்துருச்சோ, ஏன்னா நியூஸ் சேனல்லாம் எல்லா நியூஸ் சேனல்லையும் வாய்ஸ் ஒழுங்காக வரல லைவ்ல. அப்போ நான் டக்குன்னு என்ன பண்ணேன்னா டிவிகே யூடியூப் சேனல்லே போய் பார்த்தேன், அங்கேயும் வந்து வாய்ஸ் பிரச்சனை இருந்தது வந்து தெரியுது. ஸோ இந்த மீட்டிங்கில் நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணியிருந்தாங்க. டிவிகேல என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, கரெக்டாக வந்து மயக்கம் போட்டவங்களாம் வந்து மைக்கில் கூப்பிட்டு ஏதாவது தண்ணி கிண்ணி தேவைப்படுது, ஏதாவது தேவைப்படுது, மருத்துவ வசதி தேவைப்படுதுன்னா பக்கத்தில் ஸ்கூல்களில் எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க, ஆம்புலன்ஸ்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்படி பிளான் பண்ணி வச்ச டிவிகே நிர்வாகம் வந்து இந்த மைக்கில் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க பிரச்சாரம் இதெல்லாம். ஸோ அப்படிங்கும்போது முதல்ல இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நடக்கும். ஆனால் ஒரு திருவிழா அப்படிங்கும் போதே ஒரு 4-5 மைக் இருக்கும் போது இதை இன்னும் வந்து கவனமாக கவனிச்சிருக்கலாம் அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மீட்டிங், அந்த ஃபஸ்ட்டு மீட்டப்பு அந்த பாயிண்டில் நடந்து முடித்தோடனே உள்ளே போனோடனே விஜய் அவர்களும் கோவப்பட்டு திட்டியிருக்காரு, ஏன் வந்து இதை மிஸ் பண்ணீங்க, 10 மணிலேருந்து மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, லைவ்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஏன் இதை மிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக சாடினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து கேள்விப்பட முடியுது. சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேலே ஏறி பேசும்போது ஃபர்ஸ்ட் ஒரு மைக்கில் பேசினார், இந்த குலதெய்வம் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்திட்ட கும்பிட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மேடையில் ஏறி பேசியிருந்தாரு. அந்த விஷயம்லாம் நியூஸ் சேனல்ல இருக்கிறவங்களுக்கு கேட்டுச்சு, ஆனால் சுற்றி இருக்கிறவங்களுக்கு கேட்கல. அதனால தான் ரெண்டாவது மைக் மாற்றினாங்க. ரெண்டாவது மைக் மாற்றும் போது சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் கேட்டுச்சான், ஆனால் நியூஸ் சேனலுக்கு கேட்கல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கும் போது அந்த இடத்துல சரி சுற்றி இருக்கிறவங்களுக்காவது கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இது வந்து திட்டமிட்ட சதியா அப்படின்லாம் ஒரு சிலர் பேசிட்டு இருக்காங்க. இதில் டெக்னிக்கல் ஃபால்ட் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டை அடுத்தடுத்து வரக்கூடிய மீட்டிங்கில் நடக்காதபடி பார்த்துக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ 2 வயசு கட்சி தான், கண்டிப்பாக அதை போகிற மீட்டிங்கில் அடுத்தடுத்த மீட்டிங்கில் கரெக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு வந்து நம்புறேன். அந்த பிரச்சாரத்துக்காக வந்த வண்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வண்டியில் ப்ராப்பராக ஒரு சில விஷயங்கள் பிளான் பண்ணியிருந்தாங்க. டோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி இல்லாதபடி, ஏன்னா கைப்பிடியை பிடிச்சி யாரும் ஏறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டோர்லாம் கைப்பிடி இல்லாதபடி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரோட் ஷோக்கு அனுமதி கிடையாது. ரோட் ஷோ அப்படின்னா அந்த வண்டியில் வந்துக்கிட்டே இருக்கும்போது அப்படி வெளியே எட்டி பார்த்துட்டே வந்து பேசிட்டே போவாங்க இல்லைங்களா, அப்படி பேசிட்டே வண்டி ஓட்டிட்டு போகிற அந்த ரோட் ஷோக்கு அனுமதி கிடையாது. இல்லை வந்து கையை காமிச்சிட்டே வெளியே நின்று போகிற அந்த ரோட் ஷோக்கு அனுமதி கிடையாது. அப்படி நீங்கள் ரோட் ஷோ பண்ணீங்கன்னா விஜய் அவர்கள் மீது வழக்கு பாயும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போலீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அந்த வெளியே வந்து அந்த இதை பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் மக்களும் வந்து ஜம்ப் பண்ணி வந்து அவங்களுக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவும் அந்த ரோட் ஷோ அப்படின்ற இதை வந்து ஃபாலோ பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 10:35க்கு வந்து பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து மக்களுடைய கூட்டம், அவ்வளோ கூட்டம் வரும்போது டிவிகேனாலையும் ஒன்றும் பண்ண முடியல. இவ்வளோ கூட்டம்ன்றது அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவு. இது வந்து விஜய் அவர்களுக்கே ஷாக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க, இவ்வளோ பேர் நம்ம நம்புறாங்க, அப்போ அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக வந்து நம்மளால் கேள்விப்பட முடியுது. அப்போ இவ்வளோ க்ரௌடு வரும்போது அவங்களே எதிர்பார்க்கல. 10:35ன்றது 3 மணி வரையும் ஆகும் அப்படின்றத அவங்களே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஆனால் குறித்த நேரத்தில் நீங்கள் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் வழக்கு பாயும் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்படிலாம் வழக்கு பாயும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் கேரவானில் ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு ரசிகர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, தொண்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கண்ணாடி கொடுத்தாங்க, கருப்பு கலர் கண்ணாடி. அந்த கண்ணாடி வாங்கி போட்டுட்டு கண்ணாடியை திருப்பி கொடுத்தாரு. இல்லை இல்லை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு ரசிகை வந்து வேல் கொடுத்தது. இப்படி ஏகப்பட்ட ரசிகர்கள் அன்பை பொழிஞ்சதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. பெரம்பலூரில் ஒரு ரசிகர் வந்து இந்த முத்தமிடுதல் இருக்கும் பார்த்தீங்களா, லிப்பில் வந்து முத்தமிடுற மாதிரி அப்படியே அவருடைய ஃபோட்டோவையே அந்த முத்தமிடுற மாதிரியே ஃபுல் ஃபோட்டோவையுமே வந்து வரைஞ்சிருந்தாங்க. ஸோ அப்போ மக்களுடைய அன்பு, எதிர்பார்ப்பு, இந்த கூட்டம் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இந்த கூட்டம்ன்றது டிவிகே தொண்டர்கள் இருப்பாங்க, விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க, விஜய் அவர்களை பார்க்க வர்றவங்களும் இருப்பாங்க. ஸோ இப்படி ஒட்டு மொத்தமாக ஒரு கூட்டம் உருவானதே வந்து மற்ற கட்சிகளுக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்து டிஆர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, விஜய் அவர்கள் ஆரம்பத்தில் சினிமாவுக்கு வரும்போதே இதெல்லாம் ஒரு மூஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த அவமானத்தெல்லாம் தாண்டி தான் ஜெயிச்சிருக்கிறார். சாதாரணமாக ஜெயிக்கல, ஜெயிச்சு சினிமா உலகத்தில் ஒரு புலியாக மாறி இருக்கிறார். அதை யாருமே மறுக்க முடியாது. ஸோ இப்போ சினிமா உலகத்தில் புலியாக மாறினவர் அரசியல் உலகத்தில் புலியா இப்போ அப்படின்னா எனக்கு சொல்ல தெரில. ஆனால் நிறைய அரசியல் கட்சிகளுக்கு வயிற்றுல புலியை கரைக்க வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரீசெண்டாக அவருடைய யூடியூப் சேனலில் வந்து சொல்லியிருந்தார். அந்த மாதிரி கட்சிகள் இருப்பாங்க இல்லைங்களா, ஒரு ஆளுங்கட்சியாக இருப்பாங்க, இல்லை ஒரு சில எதிர்கட்சியாக இருப்பாங்க. அவங்களுக்கு இவ்வளோ கூட்டம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இவங்களால வந்து மாநாடு நடத்த முடியுமான்னு யோசித்தாங்க, அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ண முடியுமான்னு யோசித்தாங்க. அது எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும்போது அவங்களும் வந்து இது ஒரு காம்படிட்டிவான கட்சியாக மாறுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் அது வெளியே சொல்லலைனாலும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜ்மோகன் அவர்கள் வந்து நியூஸ் சேனலில் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, டிவிகேனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர் வந்து இந்த பேனர்லாம் வந்து எல்லா கட்சியும் வைப்பாங்க, ஒரு பிரச்சாரம்னு வரும்போது எல்லா கட்சிகளும் பேனர் வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் பேனர் வைக்கிறதுலே ஒரு சில நெருக்கடிகள் வந்து பண்ணாங்க. என்ன மாதிரி நெருக்கடிகள் பண்ணாங்க அப்படின்னா, பேனருக்கு நம்பர் போட்டாங்க. 50 பேனர் வைக்கணும் அப்படின்னா 1 2 3ன்னு நம்பர் போட்டாங்க. அப்போ 25 நிமிஷம் பேசணும்னா 26 நிமிஷத்துல பட்டிமன்ற நடுவர் மாதிரி பெல் அடிப்பாங்களா? ஸோ மற்ற கட்சிகளுக்கு இதே நிபந்தனை கொடுத்துட்டு எங்களுக்கும் நிபந்தனை கொடுத்தா பரவாயில்ல, மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கப்படாத நிபந்தனைகளை எதிர்கட்சிகளுக்கு கூட கொடுக்கல, எல்லா கட்சியும் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாங்க அவங்களுக்குலாம் கொடுக்கல, எங்களுக்கு மட்டும் இப்படி ஒரு நெருக்கடிகள்லாம் தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்மோகன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தார். இதெல்லாம் தாண்டி இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சில கட்டுக்கதைகளை வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த மாதிரி கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ மதுரை மாநாட்டில் வந்து ஒருத்தருடைய கார் வந்து அடிபட்டுச்சு. அப்போ அவருக்கு வந்து கார் வாங்கி தரல, அவரை ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ்லாம் வந்து போச்சு. அவரே வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, எனக்கு 20 நாளைக்கு மேலே ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, என் காரே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு விஷயம் எனக்கு அப்டேட் பண்ணப்படுது. அப்படி இருக்கும்போது நியூஸ் சேனல் நீங்கள் எப்படி இப்படி ஒரு தப்பான ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவீங்க, நான் சொன்ன நான் என் ஃபோட்டோ போட்டு தப்பாக சொல்கிறீங்க, உங்கள் மேலே கேஸ் கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் பேசின ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து சுற்றிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து அவர் ஒரு சில வீடுகள் வந்து வாடகை கூடுறாங்க. அந்த வாடகை கூடக்கூடிய வீடுகளில் சினிமாவில் தான் கூட அசிஸ்டண்ட்டாக இருந்த மேக்கப் மேனு, அப்புறம் ஹேர் ட்ரெஸ்ஸர், அப்புறம் காஸ்டியூமர், அவங்களுக்குலாம் ஒரு சிலருக்கு வந்து அந்த வீடுகளை வந்து ரெண்ட் இல்லாமல் நீங்கள் தங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் யாரோ ஒருத்தவங்க மட்டும் வெளியேறிட்டாங்க. அவங்க வந்து வெளியேறிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸை எல்லாரையும் வந்து வெளியே அனுப்பிட்டாரு. இப்போ படம் நடிக்க போகிறதில்ல, இல்லை அரசியல் வந்துட்டாருன்றதுனால எல்லா உதவியாளர்களையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு, இப்போ நடுத்தரில் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ் சேனலு, ஒரு சில சோசியல் மீடியாலாம் பரப்புனாங்க. அந்த விஷயமும் உண்மை இல்லை. அந்த ஹேர் ட்ரெஸ்ஸர்லேருந்து ஆரம்பித்து எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க, அவரோட வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்காங்க. கட்டுக்கதைகளை கிளப்ப வேணாம், ரூமர்ஸை வந்து கிளப்ப வேணாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்களும் வந்து இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இந்த திருச்சி பிரச்சாரத்தில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஃபேமிலி ஃபேமிலியாக பெண்கள் வந்து நின்றுருந்தாங்க. ஸோ விஜய் அவர்களுக்கு வந்து வந்திருக்காரு, அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டும் ஒரு சிலர் வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சிலரும் வந்து வந்திருந்தாங்க. இது வந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நார்மலாக இந்த மாநாட்டுக்கு வர்றது, பெண்கள் வர்றது அப்படின்றதே நிறைய பெண்கள் வந்திருந்தாங்க. அதையும் தாண்டி இந்த பிரச்சாரங்களுக்கு வர்றது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரீசெண்டாக வந்து சச்சின் படத்தினுடைய டைரக்டர் விஜய் அவர்களை பற்றி சொன்ன ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னார் அப்படின்னா, சச்சின் படத்தினுடைய ஷூட்டு லாஸ்ட் டே ஷூட்டு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே அவருக்கு 6 மணிக்கு ஃப்ளைட்டு, 4 மணிக்கு கிளம்பி போகணும். நைட்டு 2 மணி வரைக்கும் அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசி முடிக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு சரிண்ணா நான் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், ரெஸ்ட் எடுத்துட்டு நான் அப்படியே ஏர்போர்ட் கிளம்புறேன்னா போயின்னு தூங்குறாரு. அப்படி தூங்குறதுக்காக போகும்போது 2 மணிக்கு அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய ரிசப்ஷனில் இருக்கிற ஒரு நபர் வந்து சச்சின் படத்தினுடைய டேரக்டர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு 2 பசங்க டீனேஜ் பொண்ணுங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க விஜய் அண்ணாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதில் ஒரு பொண்ணு கையில் ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணு பாட்டில் பிடிச்சிட்டு இருக்கு, வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இவர் பதறி அடிச்சு போயிருக்காரு. என்னம்மா நைட்டு 2 மணிக்கு வந்திருக்கீங்க, அதுவும் கையில் ட்ரிப்ஸோடு வந்திருக்கீங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் வந்து இன்றைக்கி தான் கேள்விப்பட்டேன் அண்ணா வந்து இந்த ஹோட்டலில் இருக்காங்கன்னு, நான் பார்க்கணும் அப்படின்னா 2 மணி ஆயிடுச்சுமா, அவருக்கு 6 மணிக்கு ஃப்ளைட்டுமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் அண்ணா கிட்ட போய் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன்னு சொல்லுங்கள், அண்ணா வருவார், தங்கச்சி வந்திருக்காங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணாங்கன்னா போய் அவர் போய் சொல்லியிருக்கிறாரு. விஜய் அவர்களும் அந்த டைமில் வந்து 2 நிமிஷம்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகி வந்து அந்த தங்கச்சி அவங்களோட பேசி உரையாடி அவர் வந்து அதுக்கப்புறம் அவங்களோட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சச்சின் படத்தினுடைய டேரக்டர் வந்து சொல்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்போ விஜய் அவர்கள் வந்து அவங்களுடைய தங்கை இருக்காங்களே வித்யா, அவங்க சின்ன வயசுலேயே வந்து தவறி போயிட்டாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப வந்து எப்பயுமே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனால தான் அவருடைய பொண்ணுக்கு கூட வித்யா அப்படின்றத மாற்றி திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் அதே பேரை வச்சா ரொம்ப ஞாபகமாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் அதே கனெக்ஷனில் இருக்கணும்னு சொல்லிட்டு வித்யா அப்படின்றதான் கொஞ்சம் மாற்றி திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாரு அவர் பொண்ணுக்கே. ஸோ அதை வந்து விஜய் அவர்களுடைய அம்மா சொல்லும் போது அந்த தங்கையை இழந்ததை அவன் எப்பயுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் அவர் அண்ணா அண்ணான்னு சொல்றாங்க. விஜய் அவர்கள் வந்து தங்கை மீது வச்ச பாசம் அதை வந்து அவர் மிஸ் பண்ணும்போது அவர் வருத்தப்பட்டார் இல்லைங்களா? அந்த வருத்தத்தின் விளைவா என்னன்னு தெரியல, அந்த யூனிவர்ஸ் கேட்டுச்சா என்னன்னு தெரியல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அண்ணான்னு சொல்றாங்க அவரை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய அம்மா சொல்லியிருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி அந்த வைப்பு வந்து நானுமே நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். மிர்ச்சிக்கு வரும்போதும் சரி, ஒரு சில இடங்களுக்கு வரும்போதும் சரி, அந்த அந்த தங்கச்சி சென்டிமெண்ட் அப்படின்றது அவருக்கு எப்பயுமே நிறையவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் தான் இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்போ அது ஒரு யூனிவர்ஸை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு கனெக்ஷன். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது தோணுச்சு, நிறைய பெண்கள் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் கெரியரோட டாப்பில் இருக்கும்போது அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்துக்கு வந்திருக்காரு. வந்தவர் இறங்கியிருக்காரு. இன்னைக்கு அவர் ஒரு 50+ இருக்கும் ஏஜ். ஆனால் ஒரு இடைவிடாமல் சுறுசுறுப்போட ஒரு சில விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அடுத்தடுத்த வாரங்களையும் பண்ண போறாரு. இது கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் இது வந்து இவங்க ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்லாம் தரல. எனக்கு தெரிஞ்ச அரசியலில் எனக்கு புரிதலில் என்ன தோணுது அப்படின்னா, ஒரு காம்படிட்டிவ் அரசியலுக்கு வந்து இது வழிவகுக்கும் அப்படின்னு வந்து தோணுது. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த கொள்கை அப்படின்றத பார்த்து, இது நம்ம ஊருன்னு இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் அப்படிதான். இப்போ இந்த கொள்கை, இவங்களோட கொள்கை என்ன அப்படின்னு பார்த்து 10% 15% பேர் ஓட்டு போடுவாங்க. ஆனால் பர்சனாலிட்டியை பார்த்து ஓட்டு போடுறவங்க, கட்சியை பார்த்து ஓட்டு போடுறவங்க தான் அதிகம். இப்போ கலைஞர் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு இருக்காங்கன்னா, கலைஞர் அவர்களை பிடிச்சவங்க, உதயசூரியனை பிடிச்சவங்க டிஎம்கே ஓட்டு போடுவாங்க. ஏடிஎம்கேவை பிடிக்காதவங்களும் டிஎம்கே ஓட்டு போடுவாங்க. இது ஒரு கேட்டகரி இருக்கு. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு போடும்போது ஜெயலலிதா அவர்களை பிடித்து ஏடிஎம்கேவை பிடித்து ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க, டிஎம்கேவை பிடிக்காதவர்கள் ஓட்டு போடுறவங்கன்னு இருப்பாங்க. ஸோ கொள்கை ரீதியாக இவங்க இந்த கொள்கை இருக்கு, இவங்க இதை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறதுன்றது 10% தான் இருக்கும் என்னை பொறுத்தவரையும், எனக்கு தெரிஞ்சதில் சொல்கிறேன். ஸோ மற்றபடி ஒரு பர்சனாலிட்டி பார்த்து இவங்க வரணும் அப்படின்னு நினச்சி ஓட்டு போடுறது, இவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறது அப்படின்ற கேட்டகரி தான் நம்ம ஊரில் நிறைய இடங்கள்ல அரசியலில் இருக்குது அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது டிவிகே 2 வருஷம் அது ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி அரசியல் உருவாகுது அப்படின்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.